அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய பரபரப்பான உலக அரசியலில் என்ன ஒரு மாற்றம், என்ன ஒரு அதிரடி நிகழ்வுகள்! அடடடடடடா. சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தை என்ன ஃபைனல் ஒரு கன்க்ளூஷன் வந்திருக்காங்க. ஐரோப்பாவில் அதுக்கு எதிராக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அமெரிக்காவுக்கு தொடர்புடைய முக்கியமான எண்ணெய் பைப்லைன் மீது இன்னைக்கு உக்ரைன் தைரியமாக ஒரு தாக்கல் நடத்தி இருக்காங்க. அதாவது ரஷ்யா வழியாக கடக்கின்ற ஒரு பைப்லைன் மீது. அது ஒரு எச்சரிக்கை கூட அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் ஒரு குட் நியூஸுமே அதில் அடங்கி இருக்கிறது. இஸ்ரேல் காசாவுடைய பேச்சுவார்த்தையில் அடுத்த அங்கமாக மேலும் ஒரு 6 பிணைய கைதிகளை வெளியிடுறாங்க. அது இன்னும் ஒரு சில பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்கிறது. லெபனானில் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். இன்றைக்கி நிறைய செய்திகளை விட்டு அலச அலசன்னு அலச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த செய்தி அப்படின்னா, சவுதி அரேபியாவிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நமது பயணத்தை அங்கேயே தொடங்கிடலாம். ஏன்னா ரொம்ப விறுவிறுப்பாக நடந்த பேச்சுவார்த்தை. அமெரிக்க தரப்பிலிருந்து முக்கியமான டெலிகேஷன்ஸ், வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக மார்க்கோ ரூபியோ அவர்களும், இந்த பக்கம் ரஷ்யா சார்பாக செர்கி லாவ்ரோவ் அவர்களும் பேச்சுவார்த்தை. ரொம்ப நேரம், ஒரு 4.5 மணி நேரம் பக்கம் சொல்கிறாங்க. எவ்வளோ நேரம்? 4.5 மணி நேரம் பக்கம் சொல்கிறாங்க. அந்த ஃபைனல் கன்க்ளூஷனில் என்ன சொல்கிறாங்க, அவங்க வெளியிட்ட செய்தி குறிப்பில் அதிகாரப்பூர்வமாக அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து வெளியிட்ட செய்தி குறிப்பில், நாங்கள் பேச்சுவார்த்தையில் அடுத்த கட்ட நகர்வு கொண்டு போகிறோம், ரஷ்யாவுக்குள்ளார அமெரிக்கானுடைய வெளியுறவு தூதரகம் இருக்கு இல்லையா, அதை நாங்கள் அம்பாசிடர் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். அப்புறம் அடுத்தடுத்த பேச்சுவார்த்தை மியூச்சுவல் ஜியோ பாலிட்டிக்ஸ், மீதி என்னென்ன கொண்டு வரலாம், என்னென்ன பொருளாதார தடைகளை எப்படிலாம் நீக்கிறதுன்றதை நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன் நாங்கள் ரஷ்யாவில் போயிட்டு தூதரகத்தை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் ஃபோனில் நம்ம பேசணும் அப்படின்னா அது சீக்கிரம் கன்க்ளூஷன் வராது. ஃபோன் டு ஃபோன் கான்டாக்டை வந்து கன்க்ளூஷன் வராது. அதே நம்ம நேரில் உட்காந்து பேசணும் அப்படின்னா அது சீக்கிரமாக தீர்வு வருவதற்காக எங்களோட தூதரகங்களை துறப்பதற்காக ஓப்பன் பண்ணுவதற்காக அங்கே பர்மிஷன் வந்து கொடுத்துட்டாங்க ரஷ்யா தரப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. சரி, ஃபாக்ஸ் நியூஸ் போன்ற செய்தி சேனல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பவுமே இந்த மாதிரியான ரகசிய கூட்டத்தில் உள்ள ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கல்ல, இந்த மாதிரி மாறு வேடத்தில் ஒரு சில நபர்கள்லாம் இருப்பாங்க. இந்த மாறு வேடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பேச்சுவார்த்தை, இரண்டாவது பேச்சுவார்த்தைக்கு அவர் உடன்படலை அப்படின்னா எலெக்ஷனை நடத்திடலாம். அங்கே எங்கே ஜெலன்ஸ்கிக்கு தேர்தலில் எலெக்ஷன் நடத்த வேண்டியதான் உக்ரைனில், கண்டிப்பாக அவர் ஜெயிக்க மாட்டார், அதுக்கப்புறம் நம்ம அக்ரிமெண்ட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படின்னு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக ஃபாக்ஸ் நியூஸ் வந்து உள்ள ஒட்டு எங்கேயோ கேமராவை ஏதோ வச்சிருந்து ஒட்டு கேட்ட மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த செய்தி தான் ரொம்ப வருது. இது உக்ரைனில் தேர்தல் நடத்த போகிறாங்க, அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க, அடுத்தடுத்து எல்லா பொருளாதார தடைகளையும் நீக்க போகிறாங்கன்ற இந்த செய்தி தான் வருது. இந்த பக்கம் இருக்கக்கூடிய உண்மையான செய்திகள் இருக்குல்ல, அந்த செய்தி வந்து வரல. ஏன்னா அது வள வள கொல கொலன்னு போட்டு பக்க கணக்கில் கொடுத்துருக்காங்க. பிராந்திய ஒப்பந்தம், அமைதி பேச்சுவார்த்தை, அது இதுன்னு போட்டு கொடுத்ததுனால கொஞ்சம் எடுபடலை. இந்த மாதிரியான செய்திகள் தான் சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகும் இல்லையா, அதனால் இப்படி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. சரி, நம்ம இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நம்ம அந்த பேச்சுவார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, ரஷ்யா அந்த டெரிட்டரியை, அதாவது பிடிக்கப்பட்ட டெரிட்டரியை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண பொருளாதார தடைகளை ஐரோப்பா நீக்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதற்கு முன்பு பேச்சுவார்த்தையில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ரொம்ப நாள் கஷ்டப்பட்டாங்க, அதனால் அந்த பகுதியை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாங்க இல்லையா. பட் இன்று மார்க்கோ ரூபியோ அவர்கள் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண பொருளாதார தடைகளை நீக்கலாம் ஐரோப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் என்ன ஐரோப்பாவுக்கு ஒரு மன வருத்தம் அப்படின்னா, அவங்கள கூப்பிடல, யாராவது ஒருத்தரையாவது கூப்பிட்டுருக்கலாம் அப்படின்ற ஒரு மன வருத்தம். அமெரிக்கா தரப்புல என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க ஃபுல்லாவே வாரம் நிறுத்தக்கூடாதுன்ற முடிவுல ரொம்ப தெளிவாக இருக்கும்போது அவங்கள கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுன்னா அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சிரும், இது சக்சஸ் ஆகாது அப்படின்றதுல அமெரிக்கா தரப்புல தெளிவாக இருக்காங்க. அதனால அவங்க வேணான்றாங்க. ஜெலன்ஸ்கியே அவர் வேஸ்ட், அவர் என்ன அவர் சுயமா முடிவெடுத்தாருன்னா கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தலாம். அவர் சுயமா முடிவெடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஐரோப்பா கிட்ட கேட்பாரு, ஐரோப்பா இழுப்பாங்க, அது வள வள கொல கொலன்னு இருக்கும். அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஃபைனலைஸ் வந்துட்டு இந்தாப்பா இதுதான்பா எங்க பேச்சுவார்த்தை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள ஓரளவுக்கு கன்க்ளூஷன் கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே அமெரிக்கா தரப்புல ஒரு 7 கேள்விகள் பக்கம் அங்கே கேட்டிருந்தாங்க. 7 கேள்விகள் என்னெல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா, அங்கே எல்லை பகுதியில் எவ்வளோ வீரர்களை நிறுத்தலாம், எத்தனை வீரர்களை நிறுத்தலாம், நீங்க ஒவ்வொரு நாடும் தனிப்பட்ட முறையில் எவ்வளோ வீரர்களை அனுப்புறீங்க, எவ்வளோ நம்மளால ஃபண்டு கொடுக்க முடியும், எத்தனை வருஷத்துக்கு ஃபண்டு கொடுக்க முடியும், அதையும் மீறி ரஷ்யா இவர்கள் மீது தாக்கல் நடத்தினா நீங்க பதிலுக்கு என்ன பண்ண போறோம், இதெல்லாம் மொத்தம் 7 கேள்விகள் அடங்கிய குழு. பொருளாதார தடைனா என்ன மாதிரியான தடைகள், என்ன மாதிரியான பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த ஒரு கன்க்ளூஷன்லாம் எடுத்து வந்து அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட போவாங்க. பட் அவங்களுக்கு கோபம் தானே, ஏன்னா மெயினாலே அவங்க உக்ரைனு இவங்க தான். பட் இவங்களை கூப்பிடாதனால அவங்க அந்த வாழ்க்கையின் விரக்தியில் ஒரு பக்கம் ரொம்ப நிறைய மீட்டிங்லாம் போட்டு அது இது நம்ம முந்தைய பதிவில் ரவிக்குமார் கே சேனலில் கூட பார்த்துட்டோம். அவங்க ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 5 பில்லியன் பக்கம் மிலிட்ரி எய்டு கொடுக்கறதா சொல்கிறாங்க, முடிவில் சொல்கிறாங்க.
கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதுவுமே மற்ற நாடுகள் மாதிரி கிடையாது. ஐரோப்பாவில் என்னென்னா எல்லா நாடுகளும் ஒத்துக்கிட்டால் மட்டும் தான் ஃபண்டு கொடுக்க முடியும். இல்லைன்னா அது வளவலன்னு இழுத்துட்டே போகும் ரொம்ப நாள். அதனால தான் ஃபஸ்ட்டே ஒரு ஃபண்டு கொடுக்குறதா சொன்ன ஐரோப்பாவிலும் கொடுக்கவே முடியல. ஏன்னா எங்கள் ஹங்கேரியும் சரி ஸ்லோவாக்கியா ஓடி வந்து வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்ததுனால அவங்களே இவங்க கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒத்துக்க வச்சாங்க. பட் இந்த ஃபண்டெல்லாம் சும்மா ஒரு பேச்சுவார்த்தைக்காக, சும்மா ஒரு தலைப்பு நியூஸுக்காக போட்டுக்கலாம். ஒரு 5 பில்லியன் கொடுக்குறோம், 20,000 வீரர்கள் அனுப்புகிறோம், அதெல்லாம் வந்து சொல்லிக்கலாம் ஐரோப்பா நாடுகள். அதிலே பல ஓட்டைகள் இருக்குது. நிறைய பேர் வந்து போலந்தினுடைய பிரதமர்லாம் என்ன சொல்லிட்டாருன்னா, நீ யாருனாலும் ஏற்றுக்கோங்க, ட்ரம்ப்பை எதுக்க வேண்டாம், இது நம்ம அது நாங்கள் உடன்படலை அப்படின்றது வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்பு நாடு அவங்களே இதில் பேக் அடிக்கிறாங்கன்னும் போது இதில் பெருசெல்லாம் சக்ஸஸ் ஆகாது. பட் நாங்கள் இருக்கோன்றதை காட்ட விரும்புகிறாங்க ஐரோப்பான்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் நெக்ஸ்ட் வீக் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே ரியாத்தில் வந்து மீட் பண்ண போகிறாங்கன்றதில் கொஞ்சம் அரசல் புரசலான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. சரி, நம்ம மிக முக்கியமாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒரு பேச்சுவார்த்தையின் சார அம்சம், அந்த பூ உலகில் பூ மலர்ன்ற சத்தம் மக்கள் மத்தியிலே ரீச் ஆச்சு அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்கா அப்படின்னா பாசிட்டிவ் ரிசல்ட் இல்லை. என்ன எப்படி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, பாசிட்டிவ் ரிசல்ட் இல்லை. ஏன்னா இதற்கு முன்பு புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் ஃபோனில் பேசும்போது, ஃபோனில் பேசி போரை ஓரளவுக்கு நிறுத்திக்கலாம்னு சொன்னபோது ரஷ்யானுடைய மார்க்கெட் வந்து பயங்கர பீக்காக வளர்ந்துருச்சு. 90 பக்கம் வந்தது. அவங்களுடைய டாலருக்கு இணையாக ரூபல் வந்து 90 ரூபா பக்கம் வந்தது. நான் உங்ககிட்ட கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் இன்றைய பேச்சுவார்த்தையில் எவ்வளோ ஒரு பாசிட்டிவாக அவங்க நினைச்சிருக்கணும் முதலீட்டாளர்கள்லாம். ஆனால் இங்கே பாருங்க, எல்லாம் ரெட் கலராக இருக்குது. ரஷ்யாவுடைய பங்கு சந்தை வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு அடி. அப்போ அவங்களுடைய ரூபல் மதிப்பு 90 ரூபாய் இருந்தது, அப்படியே 91.50 வாக்கம் வந்து மறுபடியும் உயர ஆரம்பித்திருக்கிறது. சரி, நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், என்ன சொல்ல வராங்க முதலீட்டாளர்கள் அப்படின்னா, ஐரோப்பா ஒரு பக்கம் கோச்சிட்டு போயிருக்காங்க, உக்ரைன் விடாப்புரியா இருக்காங்க. இன்னொன்று என்ன, அமெரிக்கா சொந்தமான ஒரு எண்ணெய் கிணறுடைய முக்கியமான வழியை ஒரு தாக்கல் நடத்தினாங்க. இதை சார அம்சத்தை பார்க்கும்போது முதலீட்டாளர்கள் மேபி இரண்டு காரணங்களாக புரிஞ்சிருக்கலாம். என்னதான் அமெரிக்கா விழுந்து விழுந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் ஐரோப்பா விட்டு கொடுக்க தயாராக இருக்க மாட்டாங்கன்ற ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இதற்கு முன்பே வெளிநாட்டு முதலீட்டாளர்கள்லாம் பெரிய அளவுக்கு வெளியேறிட்டு இப்போ ரஷ்யாவுடைய முதலீட்டாளர்கள் மட்டும்தான் அங்கே இருப்பாங்க, பெரும்பாலும் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி நிறைய அடி வாங்கிட்டாங்க இதுக்கு முன்னாடிலாம். என்ன 100 20 ரூபா 30 ரூபா வரைக்கும்லாம் போச்சு டாலர் மதிப்பு. அப்போல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் எல்லா முதலீட்டாளர்களும் வெளியேறிட்டாங்க. ஒரு கட்டத்தில் ரஷ்யா வந்து ஷேர் மார்க்கெட்டே 3 நாள் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, முடியலன்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு அடி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முதலீட்டாளர்கள் நம்பிக்கை வந்தது. இப்போ அங்கே முதலீட்டாளர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ இந்த தடைகள் நீங்கி அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் உள்ளே வரதுனால மேபி அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால வெளியேறி வேறு முதலீடு பண்ணலான்னு போகிறாங்களான்றத இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்கணும் நம்ம. ஏன்னா லோக்கல் முதலீட்டாளர்கள் இனி நம்ம வெளியேறிட்டு கொஞ்சம் வேற முதலீடு வேற எங்கேயாவது போகலாமான்ற மாதிரி கூட வெளியேறி இருக்கலாமான்னு இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்கலாம். ஆனால் இது ஒரு நல்ல ஒரு அறிகுறியா அப்படின்னா நல்ல அறிகுறி இல்லை. மக்கள் அங்கே முதலீட்டாளர்கள் மத்தியில் நம்பிக்கை வரல. இன்னொரு ஆங்கிள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா தரப்புல என்ன விதமான நம்பிக்கையை கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் ரஷ்யாவிலிருந்து பொருளாதார தடையினால தனிப்பட்ட முறையில் வெளியேறினதுனால நாங்கள் 300 பில்லியன் பக்கம் நாங்கள் இழந்திருக்கிறோம்னு இருக்காங்க. ஏன்னா குறிப்பிட்ட நிறுவனங்கள் அவங்க McDonald, Google, Starbucks, IBM, Nvidia, Ford, Apple எல்லா நிறுவனமும் வெளியேறிட்டாங்க. இன்னும் அது ஃபுல்லாக ஒரு டோட்டலாக ஒரு 80-90 நிறுவனங்கள் வெளியேறி இருக்கு. அதில் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 300லேருந்து ஒரு 350 பில்லியன் பக்கம் நாங்கள் இழந்திருக்கிறோம். மேலும் நாங்கள் இழக்க விரும்பல, நாங்கள் எல்லாத்தையும் திருப்பி ஓப்பன் பண்ணுறோன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி அதை கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவங்க ஐரோப்பா பொருளாதார ஒரு பக்கம் போட்டாலும் நாங்கள் உள்ள நுழையிறோம் அப்படின்னு மேபி அவங்க மார்க்கெட்டு உள்ள நுழைஞ்சாங்கன்னா கொஞ்சம் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறனால வெளியேறாங்களான்ற ஆங்கிள் நம்ம இன்னும் 2-3 நாள் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நம்ம அங்கே ட்ரெஸரி, அதாவது அமெரிக்காவோட ட்ரெஸரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஸ்காட் பெசன்ட் அவர்கள் ஜெலன்ஸ்கி சைன் பண்ண வந்துட்டாராம். அவங்களுடைய ஒரு 500 பில்லியனுக்கான இயற்கை வளங்களை அமெரிக்காவை கொடுப்பதற்கு சைன் பண்ண வந்துட்டாராம். திடீர்னு என்னாச்சோ தெரியல, போய் டீ குடிச்சிட்டு வரேன்னு போனாராம். அப்புறம் என்ன ஃபோன் பேசினாராம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் வந்து அவர் சைன் பண்ணலை அப்புறம் இன்னைக்கு சொல்றாரு. சரி, இது நம்ம வழக்கமாக பார்த்தது தானே, நம்ம ஏற்கனவே சொல்றல. அவர் தனிப்பட்ட முறையில் அவர் எடுக்கிற முடிவாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை. அது எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் பண்ணி வரிசையாக கேட்கணும். அவங்க பிஸியாக இருப்பாங்க, அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஆக்சுவலாக இன்னொரு ஃபேக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவரை ரஷ்யா ஹோல்டு பண்ண அந்த இயற்கை வளங்களோட மதிப்புகள் 20%, உக்ரைனோட 20%, 12.4 ட்ரில்லியன் இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்க அமெரிக்காவும் வந்து கையெழுத்து வாங்கல 50% ஆஃப் மினரல் வந்து கேட்குறாங்க. பேருக்கு 500 பில்லியன், ஆனால் அது வந்து ஒரு 1.15 ட்ரில்லியன் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த 15 ட்ரில்லியன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் அமெரிக்காவோ ஏன் இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு உள்ள ரஷ்யா வந்து அமைதி ஏற்படுத்தி நாங்கள் பூ உலகில் அமைதி மலர வேண்டும் என்பதற்கான விருப்பம் என்ன அப்படின்னா, பொது சிந்தனையெல்லாம் இல்லை, சுய சிந்தனை, கொஞ்சம் சுயநலம் நிறைய 100 இல்லை 150% அடங்கியிருக்குன்னு சொல்லலாம். ஒன்று, பிரிக்ஸ் கூட்டமைப்பை ஒழிக்கணுன்றதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. ஏன்னா ரஷ்யா அதை சீனாவை எதுக்கணுன்றதுல கிளாரிட்டியாக இருக்கிறாங்க. இந்தியா ஒரு பக்கம் அணைச்சோம்னா அந்த பக்கம் ரஷ்யாவை அணைச்சோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. ஈரானையும் சீனாவை தனிமைப்படுத்தணுன்றதுல ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கிறாங்க, அதுக்கு பயன்படுத்துவாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதற்கு தான் இன்னைக்கு ரஷ்யாவும் சொல்லிட்டாங்க, இங்கே வரவா என்ன நீங்கள் பேசினாலும் நாங்கள் ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பு கொஞ்சம் கூட குறையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வியாபார ரீதியாக இனி எல்லாமே பழையபடி வரணும் லாவ்ரோவ் அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருந்தாங்க. சரி, அமெரிக்கா ஏன் அப்படின்னா ரேர் எர்த் மினரல்ஸ் எல்லாமே இவங்க மற்ற நாடுகளை நம்பி தான் இருக்காங்க. நான் ஒரு வாரத்துக்கு முன்பு கூட ஒரு பெரிய ஒரு வீடியோ பதிவை நான் போட்டிருந்தேன். நான் குறிப்பாக சீனா வந்து 3 தடை விதிச்சாங்க. கேலியம், ஜெர்மானியம், ஆன்டிமனி இது எல்லாமே நாங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதில் நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு உறுதி பண்ணியிருந்தாங்க இப்போ ஜனவரியில். அப்போ நான் உங்களுக்கு ஒரு பெரிய சார்ட்டே ஒன்று போட்டு காட்டியிருந்தேன். சீனா கிட்ட தான் அமெரிக்கா 90% வாங்கிட்டு இருந்தாங்க. அது அமெரிக்காவுக்கு பெரிய ஷாக். ஏன்னா அவங்க அதுக்கு மேலே, அதனால தான் இப்போ சீனா மீது பொருளாதார தடை போகிறதுக்கு வந்து இன்னொரு பக்கம் அவங்க ரொம்ப யோசனை பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ரேர் எர்த் எலிமெண்ட் வந்து இப்போ உக்ரைனில் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுது. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வீடியோ பதிவு ரொம்ப நாள் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஒரு தடவை அமெரிக்கா ரஷ்யா மீது இருக்கக்கூடிய யுரேனியத்தின் மீது தடை விதிச்சாங்க. அதுக்கப்புறம் யுரேனியம் பெரிய அளவுக்கு விலையேறினது. எல்லா நாட்டு யுரேனியத்தை விட கசகஸ்தான் தான் பெரிய அளவுக்கு உலகத்தில் 50% ஏற்றுமதி பண்றாங்க கசகஸ்தான். ஆனால் அவங்களும் ரஷ்யாவும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அதை வந்து அமெரிக்கா தடை விதிச்சிட்டாங்க. அந்த தடையினால அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஒட்டுமொத்தமா பைடன் நிர்வாகத்துக்கு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. நீங்க தடை விதிச்சதுனால எங்க யுரேனியம் நாங்க அதிக ரேட்டு கொடுக்க வாங்க வேண்டியதா இருக்கிறது, அதுவுமே குவாலிட்டி இல்லை. ஏன்னா அந்த யுரேனியத்தினுடைய குவாலிட்டி ரொம்ப முக்கியம். அந்த குவாலிட்டி வந்து நம்ம ரஷ்யா கிட்ட தான் கரெக்டாக இருக்கு. அதனால அந்த தடையை நீக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணாங்க. பட் அவர் கேட்குற மாதிரி இல்லை, அது பெரிய ட்ரபிளா மாறிடுச்சு. இப்பவுமே அவங்க அங்க நம்பி தான் இருக்காங்க. சரி, இந்த மாதிரி சமயத்துல அந்த ஒப்பந்தங்களை தாண்டதை தாண்டி இப்ப நம்ம அதை உக்ரைன் கிட்ட போட்டுக்கிட்டோம்னா அப்படின்னா அது தேவையான மினரல்ஸ் நம்ம அங்கிருந்தே எடுத்துக்கலான்ற இன்னொரு ஆதங்கமும் கூட இப்போ அமெரிக்காவுக்கு இருக்கிறது. ஏன்னா அவங்க மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்ற கான்செப்ட்ல இந்த ஒரு பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. மற்றபடி இந்த போரை நிறுத்தணும் செய்யணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு செகண்டரி கேஸ் தான். இதுல என்ன தனக்கு லாபம் வரும் அப்படின்றதுல ரொம்ப அழுத்தம் திருத்தமா இருக்காங்க. ஸோ அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ரஷ்யா இந்த பக்கம் கொஞ்சம் அவங்க பொருளாதார தடையெல்லாம் நீக்கி பழையபடி வந்தது அப்படின்னா அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல இருக்கக்கூடிய அந்த பழைய உத்வேகம் இப்ப இருக்குமா அப்படின்னா அது இருக்காது. ஏன்னா இதற்கு முன்பே உருவாக்க முடியல. யாரால? பிரிக்ஸ் கூட்டமைப்பால ஒரு தனி நாணயத்தை இதுக்கு முன்பு ஒரு லட்டு மாதிரி சான்ஸ் கிடைச்சது. வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டத்தை போறது, கூட்டத்துல மட்டும் ஹச்சா போச்சா ஹோச்சான்னு ஆள் ஆளுக்கு மைக்க பிடிக்க வேண்டியது, இதோ நாணயத்தை உருவாக்கி விட்டோம்னு ஒரு நாணயத்தை அனௌன்ஸ் பண்ண வேண்டியது. அதற்கான முயற்சிகள் என்ன அப்படின்னா ஒரு முயற்சிகளும் எடுக்கல, அப்படியே பெண்டிங் நின்று போயிடுது. 3 வருஷமா ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. இதுக்கப்புறமும் ஏன் முடியாது அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சில பொருளாதார தடைகளை நீக்கியிருக்காங்க. அந்த பொருளாதார தடைகளை இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க சப்போஸ் முயற்சி பண்ணீங்கன்னா நான் திரும்பி போட வருவேன் அப்படின் போது மறுபடியும் அடி வாங்கும். அதனால அந்த முயற்சிகள் கொஞ்சம் ரொம்ப இவங்க ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் ஒரு செக் வச்சுட்டாங்க. இப்போதான் நம்ம மிக முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரோம். உக்ரைன் என்ன பண்ணாங்க, ஏன் அமெரிக்கா எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தினாங்க அப்படின்னா, எண்ணெய் கிணறுகள் மீது இல்லை, நீங்க பாக்குறீங்கல்ல இந்த பைப்லைன், இது பேர் வந்து காஸ்பியன் பைப்லைன்றாங்க. காஸ்பியன் பைப்லைனை தொடவே இல்லை. இது வரைக்கும் தாக்கல் நடத்தும் போது உக்ரைன் வந்து தொட்டதே கிடையாது. ஏன் அப்படின்னா இது கசகஸ்தான்லேருந்து வருது. கசகஸ்தான் ரஷ்யா வழியாக கருங்கடல் போகுது. இந்த பைப்லைனு இன்டர்நேஷ்னல் பைப்லைன்னு சொல்கிறாங்க. இது ரஷ்யாவுக்கு பெரும்பாலும் அவங்க சும்மா சேரிட்டி மட்டும் தான் இருக்காங்க. யார் இந்த கம்பெனியை வாங்கியிருக்காங்க அப்படின்னா Exxon and Chevron. Exxon and Chevron யாருது அப்படின்னா முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய நிறுவனங்கள். இந்த அமெரிக்கா நிறுவனங்கள் குறிப்பாக நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தியா, இந்த இடத்துல வந்து கிரிப்டோப்கின் அப்படின்ற ஒரு பகுதியில் தாக்குதல், பெரிய ஒரு தாக்குதல். 17 அந்த இடத்துல ஆயில் இண்டஸ்ட்ரி கிணறு மாதிரி இருக்கு, ஃபுல்லாக சேதாரமாயிருக்கு. பாதிக்கு முக்காவாசிக்கு மேலே அவங்களால பைப் லைனை அனுப்ப முடியாத அளவுக்கான ஒரு சேதாரம். டிமித்ரி மெத்ததோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இத்தனை நாள் நீ எங்கள் மீது கை வச்சிங்க, ரைட்டு, அப்ப உக்ரைன் வந்து தனது கோபத்தை அமெரிக்கா மீது காட்டுகிறது. அமெரிக்கானுடைய எண்ணெய் கிணறுகள் மீது, அமெரிக்காவோட பைப்லைன் மீது நீங்க டைரக்டா தாக்கல் நடத்துறதுக்கு சமம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலான்றத சொல்லிட்டாங்க. ஸோ நம்மள என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அவர் டைரக்டா தயாராகிட்டார். இப்ப எல்லா இடத்துலையும் சீன்றதுக்கு தலைவர் தயாராகிட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர் இன்னொரு ஆங்கிள் கூட சொன்னாருங்க, நாளைக்கு போக வேண்டியது அவர் சவுதி அரேபியாவுக்கு போக வேண்டியது ஜெலன்ஸ்கி. ஏன்னா அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் பலமாக பண்ணாங்க. இப்போ திடீர்னு கேன்சல் பண்ணிட்டாரு. நிறையா ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் அது இதுன்னு வருது. அது இல்லாமல் ரியாத் எங்களை கூப்பிடலன்ற இன்னொரு ஆதங்கம். இப்போ நான் போனோம் அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும், அதனால் நான் நிறுத்துறேன்ற மாதிரி சொல்லிட்டாரு அவரு. ஆனால் இன்னொரு பக்கம் செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, சவுதி அரேபியா இப்போதைக்கு நீ வர வேண்டாம்பா, சும்மா இங்கே வந்து குழப்பத்தை ஏற்படுத்தாத, ஒரு பக்கம் அமைதியாக போயிட்டுருக்கு, சும்மா அந்த பக்கம் வந்து ஓரமாக போ, அப்புறம் நான் கூப்பிடும்போது வா அப்படின்னு சொல்லிட்டாங்க போல். மனுஷனுக்கு சரியான கோபம். இப்போ எங்கே தெரியுமா இருக்கிறாரு? துருக்கியில் இருக்கிறாரு. எர்டோகன் அவர்களை பார்த்துட்டு இருக்கிறாரு, எர்டோகன் அவர்களை பேசிட்டு இருக்கிறாரு. எர்டோகன் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கிறார். நான் கொடுக்குறேன் உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டி, நான் கொடுக்குறேன், உக்ரைனுடைய இன்டெகிரிட்டியும் டெரிட்டரியும் யாராலையும் கைப்பற்ற முடியாது, ஒரு பொழுதும் அனுமதிக்கவும் மாட்டேன், அதை நான் விடவும் மாட்டேன், நான் முழுமையாக உக்ரைனை அங்கீகரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ற. அடுத்தது போட்டி கூட்டம் இருக்கு இல்லையா, அதை மாதிரி போட்டி கூட்டத்தில் நான் கூப்பிடுறேன், யூகே நீங்க வாங்க, நீங்கள் வாங்க ஐரோப்பா நாடுகளே, ஜெலன்ஸ்கி நீங்கள் வாங்க, நாம் பேச்சுவார்த்தை நடத்தலாம், விடக்கூடாது, நம்ம இதை அனுமதிக்கவே கூடாதுன்னு இருக்காரு. திடீர்னு எர்டோகன் அவர்கள் பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டாரு. என்ன காரணம், என்ன ரீசன்? எப்போவுமே ஒரு பாசிட்டிவ். ஒருவேளை ஜெலன்ஸ்கியோட சொன்னதுனால அவருடைய ஆறுதலுக்காக பேசினாரான்றது இன்னும் 2 ஒரு நாளில் தெரிஞ்சிடும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்கல்ல, இப்போ நம்மளே வீட்டில் என்ன பண்ணுவோம், சின்ன குழந்தை வந்து இப்போ பெரிய பொண்ணு அடிச்சிட்டாங்கன்னா எப்படி அடிக்கலாம்னு சொல்ற சவுண்டாக பேசிட்டு அப்புறம் சரி சரி ஆறுதல் ஆகிட்டீங்களா போமா ஆடுறாங்களா, இல்லை அந்த மாதிரி ஏதாவது தலைவர் சமாதானப்படுத்துறதுக்காக இப்படி வீரப்பா பேசியிருக்கிறாரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். கொஞ்சம் இவரையும் அழைச்சிருக்கணுன்ற இன்னொரு ஆதங்கம். முதல்ல துருக்கி தரப்புல பேச்சுவார்த்தை அவங்க தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடத்தினாங்க. அந்த ஆங்கிள் கூட நம்ம பார்க்கலாம். நம்ம என்ன, அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமைதி பேச்சுவார்த்தைக்கு பெரிய அளவுக்கு முன்னெடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஃபெயிலியர் ஆகிட்டு தான் இந்த அளவுக்கு சூழ்நிலையாச்சு. அதனால் அவர் ட்ரை பண்ணுறாருன்னு கூட பார்க்கலாம். நம்ம இப்போ நம்ம ஒரு குட் நியூஸை நோக்கி போகலாம். ஓரளவுக்கு நான் கவர் பண்ணிட்டேன். அமெரிக்காவுடைய பைப்லைனை தாக்குதல் நடத்திட்டாங்க, எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றது முடிச்சுக்கலாம். பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் தரப்புல இருந்தும் இந்த பக்கம் காசானுடைய ஹமாஸ் தரப்புலையும் கைரோவில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. என்னன்னா, ஃபேஸ் 1 அக்ரிமெண்ட்ல இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்கு, இன்னும் ஒரு 6லேருந்து 7 பேர் பக்கம் ரிலீஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்போ கூட நம்ம சொன்னோம் 16 பேர் ரிலீஸ் பண்ண வேண்டியது, 13 பேர் ரிலீஸ், 16 பேர் ரிலீஸ் பண்ண வேண்டியது, 3 பேர்த்த தான் ரிலீஸ் பண்ணாங்க. இன்னும் ஒரு 13 பக்கம் பெண்டிங் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதில் இன்று என்ன பண்ணியிருக்காங்க, ரிமைனிங் வந்து இன்னும் 4 பேர் இறந்த நிலையில, அதாவது உடல்கள் இருக்கு இல்லையா, அந்த இறந்தவங்க உடல்களை நாங்கள் ஒப்படைக்கிறோம், மீதி 6 பேர் வந்து உயிரோடு இருக்கிறவங்களை நாங்கள் ஒப்படைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 10 ஆச்சு கால்குலேஷன். அப்பயும் ஒரு 3 பக்கம் குறையுது. அதனால் அதை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு 20ஆம் தேதியும் 22ஆம் தேதியும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 20ஆம் தேதி ஃபஸ்ட்டு ஒரு 3 உடல்கள் அப்படின்னா 4 உடல்கள் கொடுக்குறாங்க. அப்புறம் 22ஆம் தேதி சனிக்கிழமை வந்து ஒரு 6 பேர்த்த வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்கிறாங்கன்னா, உக்ரைனே எடுத்து பாருங்க, இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே காசாவுக்குள்ளார அந்த அக்டோபர் 8ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர்த்த கைது பண்ணாங்க விசாரணையின் அடிப்படையில். அதில் 19 வயசு கீழே இருக்கிறவங்க எல்லாத்தையும் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறத ஒன்று ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காங்களாம். 19 வயசு கீழே இருக்கிறவங்க நிறைய மைனர்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஆனால் கவுண்டிங் எவ்வளோன்னு சொல்லலை அவங்க. அது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக சொன்னாங்க. இன்னொரு பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த டெம்பரரியாக இருக்குல்ல, அந்த கண்டெய்னரை வச்சு வீடு கட்டுறதெல்லாம் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் உள்ளே விடணும், அந்த கண்டெய்னர்லாம் உள்ளே விடணுன்ற மாதிரி இன்னொரு கோரிக்கை வைத்திருக்காங்க. ஸோ இந்த பாசிட்டிவ் நியூஸுக்கு இஸ்ரேல் தரப்புல ஒப்புதல் கொடுத்த மாதிரியும் தான் தெரியுது. ஸோ நேற்று கொஞ்சம் அவங்களும் ஹமாஸ் தரப்புலையும் கொஞ்சம் வீராப்பா பேசினாங்க, இஸ்ரேல் தரப்புலையும் வீராப்பா பேசினாங்க. எந்த தரப்புலையும் கொஞ்சம் முற்றல் மோதல் வர்ற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில திடீர்னு கைரோவில் வந்து இப்படி ஒரு பேச்சுவார்த்தை வரவேற்க தகுந்த விஷயம். இன்னொரு ஆங்கிள்லேயும் கூட இப்போ கூட ஹமாஸ் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமைதியும் கம்ப்ளீட் சீஸ்ஃபயர் அண்ட் பீஸ், முழுமையான பேச்சுவார்த்தையும் அமைதியை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இஸ்ரேல் வந்து கம்ப்ளீட்டாக வித்ட்ரால் பண்ணணுன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஆக்குபைடு ஃபோர்ஸஸ் எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் காசா ஸ்ட்ரிப்பில் முழுமையாக வெளியேற வேண்டும், எங்களுடைய கட்டுப்பாட்டில் கொடுக்கணுன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஸோ மீதி இருக்கக்கூடிய பிரிஸ்னர் எக்ஸ்சேஞ்ச் பண்ண பண்ண எல்லாத்தையும் நிகழ வேண்டும் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். ஆனால் எகிப்து தான் கொஞ்சம் வெறிகொண்ட வேங்கை ஆயிட்டாங்க. ரொம்ப அப்படியே 10 பேர் இழுத்து பிடிச்சா கூட எல்சிசி அவர்கள் விடுங்கன்னு நினைக்கணும், பொழக்காம விட மாட்டேன்ற மாதிரி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. கோட்டசாமி கொஞ்சம் அமைதியா இருன்ற அளவுக்கு கூல் டவுன் பண்ணி வைத்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு அதிரடியா நான் எங்க படையோட உள்ள நுழையிறேன்ட்டாரு. காசாவுக்குள்ளார பெரிய அளவுக்கான ஒரு டீம் எல்லாம் ரெடியா இருக்கு. இப்போ வெளியில உள்ள போய் நாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை நாங்க பார்க்க போறோன்ட்டாங்க. ஏற்கனவே காசாவுக்குள்ளாரையே ஒரு சில நிறைய அந்த சிதிலமடைந்த கட்டிடங்கள்லாம் கொஞ்சம் டிஸ்மேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தான் இருக்காங்க. அங்க கட்டிட கழிவுகளை அந்த பக்கம் தள்ளிட்டு தான் இருக்காங்க. காசாவுக்குள்ளார பயங்கரமான வேலை நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப என்ன கேட்குறாங்கன்னா, அமெரிக்காவாவது என்னத்துக்கு அவங்க வந்து மக்களை வெளியேற்றணும், நான் உள்ள போறேன், உள்ள போயிட்டு நானா வந்து கட்டி கட்டி கொடுக்க ட்ரை பண்றேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இடையில கத்தாருமே வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு, அவங்களும் எங்களுக்கு உதவி பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறாரு எல்சிசி அவர்கள். கூட்டுங்கள் கூட்டத்தை, அரபு நாடுகளுடைய கூட்டத்தை 4ஆம் தேதி உடனடியாக கூட்டுங்கள்ன்றாங்க. ஏன் 4ஆம் தேதி போறீங்க? அரபு சம்மிட் தான் 27ஆம் தேதியே கூட்டியிருக்காங்களே, அன்னைக்கு இதை பத்தி பேசலாம்ல. ஸ்பெஷலா இவர் தலைமையில கூப்பிட்டுருக்கிறாரு, அல்சிசி அவர்களுடைய தலைமையில பேசியிருக்கிறார். சமீப காலமாக அமெரிக்கா மீது ரொம்ப டென்ஷனா இருக்கிறாரு. ஒருவேளை அந்த எய்டு ஃபண்டெல்லாம் நிறுத்திட்டாங்கன்னு கேட்கிறாரா, இல்ல இது மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சா ஃபண்ட் அதிகமாக வரும்னு கேட்கிறாரா, நிஜமாவே எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா? அது 3 ஆங்கிள் பார்த்துடலாம். இல்ல சந்தடி கேப்பில் எங்கேயாவது வெங்கு வெளியே தள்ளி விட்டு நம்ம தலையில தட்டிடுவா, தலையில கட்டிடுவான்ற பயத்தின் வெளிப்பாடுல ரொம்ப ஆக்ரோஷமாகிறாரா? இந்த 4 கேள்விகளுக்கான விடைகள் நான் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். குறிப்பா அந்த ஒரு இதில் மட்டும். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியை நோக்கி சென்றுட்டு இருக்கிறோம். லெபனான்ல ஒரு 5 போஸ்ட் மட்டும் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, மீதி எல்லாம் வெளியேறிட்டாங்க. இஸ்ரேல் வந்து லெபனான்ல சதர்ன் லெபனான் பகுதியில் வெளியேறிட்டு 5 இடத்துல மட்டும் நாங்கள் அங்கேயே இருப்போம்னு சொன்னாங்க. வெளியேறின பகுதியில் லெபனானுடைய இராணுவம் தனது கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கிறது. லெபனானுடைய பிரசிடென்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஐநாவில் முறையிட போகிறோம், அமெரிக்கா கிட்ட முறையிட போகிறோம், முழுமையாக வெளியேற சொல்லுங்க, இன்னும் எதுக்கு அவங்க அங்கே இருக்கிறாங்க, இருக்கிற பிரச்சனையை வந்து எஸ்கலேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து துருக்கி மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. துருக்கி வந்து ஹெஸ்புல்லாவுடன் இணைந்து ரீபில்ட் பண்ணுறாங்க எல்லை பகுதியில், இஸ்ரேலோட கை கோர்த்துட்டு இருக்காங்க, இஸ்ரேல்னா சிரியா கூட இணைந்து கை கோர்த்துட்டு இருக்கான்ற ஒரு குற்றச்சாட்டுமே வைக்கிறாங்க. ஆனால் துருக்கி வந்து இன்னைக்கு பெரிய பயங்கரமாக வேட்டையாடி இருக்காங்க. துருக்கி முழுவதும் PKK என்னுடைய டெரரிஸ்ட் குரூப் பெரிய அளவுக்கு வேலை செய்கிறாங்கன்ற அடிப்படையில் 282 சஸ்பெக்டை கைது பண்ணியிருக்காங்க 51 ப்ராமினன்ஸில். பெரிய வேட்டை.
ஒரு என்ன சொல்றது, நாடு முழுவதும் ஒரு வேட்டை அப்படின்னாங்கல்ல, அந்த மாதிரியான சர்ச் வாரண்ட்ல ஏதோ ஒரு சமிக்கை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு போல. 282 பேர் பக்கம் கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் தொடர்ந்து நாங்கள் கைது வேட்டையில் நடந்து கொண்டிருக்கிறோன்றாங்க. ஈரானில் யூகேனுடைய சிட்டிசன் 2 பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. சந்தேகத்தின் அடிப்படையில் உளவு வேலை வந்ததற்காக நாங்கள் கைது பண்ணியிருக்கோன்றாங்க. மேபி அடுத்த ஒரு பிரச்சனையை கிளப்பதான் தெரியல. இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ்னுடைய வீடியோ பதிவு இது. ஜார்ஜியாவில் ஜீரோ பிஜ்லிவின்றவங்க முன்னாள் அதிபராக இருந்தாங்க. இவங்க நான் வந்து ரிசைன் பண்ண மாட்டேன்னு மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் நடத்த அதையும் ஏற்றுக்கல. ஃபைனலாக வெளியே போவோம் இப்படி கழுத்தை பிடிச்சி இப்படி வெளியே தள்ளிட்டாங்கல்ல அவங்க. பாருங்க, முட்டையாக அடிச்சிட்டு இருக்கிறாங்க. நல்லாவே அடிக்கிறது. ஒரு 20 முட்டை மேலே அவங்க மேலேயே அடிச்சிட்டாங்க. ஒரு இசட் பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது அவங்களுக்கு, முட்டை அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு. இசட் பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்கன்னா மேபி அடிக்காம தடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி, அடிச்சுட்டு இந்த பெரிய ஒரு இதாக பார்க்குறாங்க, ஒரு முன்னாள் அதிபரை இந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணுறாங்களே மக்கள் அப்படின்ற மாதிரி ஒன்று. இரண்டாவது, சவுத் ஆப்பிரிக்கா இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையில அமெரிக்காவோட நிறுவனங்களை நாங்கள் வெளியேற்றல தயாராக இருக்கிறோம். ஸ்டார்லிங்க் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் ஆப்ரேட் பண்ணுவதற்கான லைசன்ஸை வந்து நாங்கள் கேன்சல் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரவிக்குமார் ஆர்கே சேனலோட தொடக்க பதிவாக அந்த வீடியோட முடிக்க விரும்புகிறேன் நான். நாளை இதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன் நான். ஆப்கானிஸ்தானில் மறுபடியும் விசாரணை தொடங்குகிறது அமெரிக்கா. எதற்கான விசாரணை, என்ன மாதிரியான விசாரணை அப்படின்றத நாங்கள் நாளைக்கு ஆர்கே சேனலில் சொல்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.